மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருக்கு அவருடைய கவனத்திற்கு கொண்டு வரேன். இதே செய்தியை உங்களுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காவல்துறை மானிய கோரிக்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் என்று கருதுகிறேன். உங்களுடைய கொள்கை விளக்க குறிப்புல பக்கம் இருபதுல முதல் பேரால சொல்றீங்க, தமிழகத்தில் பள்ளிக்கு அருகில கல்லூரிக்கு அருகில சுமார் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு கஞ்சா விற்பவர்களை கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யவங்க நூத்தி நாற்பத்தி எட்டு பேர். மற்றவங்க எங்க? எல்லாம் திமுக காரன். இப்படி எங்க போய் கஞ்சா விற்பனை தடுக்க முடியும்? நான் கேள்வி கேட்டேன், இந்த கொள்கை விளக்க குறிப்பை முதலமைச்சர் தானே தாக்கல் பண்ணீங்க? ஆமானாரு. இப்ப இதுல இருக்கிறதெல்லாம் உங்களுடைய செய்தி தானே? அது ஆமானாரு. கேட்கிறேன், இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேள்வி கேட்டேன், பதிலே இல்ல. அதுக்கு பிறகு திரு சைலேந்திர பாபு டிஜிபி வந்தார். அவர் ஒரு அறிக்கை விட்டார், இந்த கஞ்சாவை ஒழிப்பதற்கு two point O, three point O, four point O, O போட்டா ரிட்டையர் ஆகி போயிட்டார்.